கிட்டத்தட்ட தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளையும் தாண்டி சென்னையிலே புதிய புதிய திட்டங்களாக சேர்த்து நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலே மாநகராட்சி வளர்ச்சியை நோக்கி வெகு சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. இதில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாநகர்மன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் இந்த சென்னை மாநகருடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டு அவ்வப்போது நல்ல முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் மாதம் ஒரு முறை அடிக்கல் நாட்டு விழா என்றும் முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்கிற பணியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது சென்னை மாநகரிலே முக்கியமாக போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது. எனவே போக்குவரத்து நெரிசலை தீர்க்கின்ற வகையிலே இந்த கூட்டத்தொடரிலே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலே போக்குவரத்து நெரிசலை குறைக்கின்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை அறிவிக்க இருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குகிற போது ஒரு ஏரியிலே நீர் நீர் இருக்கிறது, இன்னொரு ஏரியிலே நீர் இல்லை. ஆனால் பாதுகாக்கப்பட்ட இடத்திற்கு வருகிற போது அந்த இடைஞ்சல் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நம்முடைய கடல் நீரை குடிநீராக திட்டங்கள், வீராணம் திட்டம், புழல் ஏரி, பூண்டி ஏரி மற்றும் இருக்கின்ற அத்தனை ஏரியில் இருக்கிற தேர்வாய் கண்டிகை போன்ற அத்தனை ஏரிகளிலிருந்தும் ஒரே எப்படி சாலையில் ரிங் ரோடு போடுவோமோ அது மாதிரி ரிங் பைப் லைன் போடுவதற்குரிய திட்டமாக நம்முடைய திட்டங்கள் இந்த துறையின் சார்பாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எந்த இடத்தில் தண்ணீர் இல்லை என்றாலும் உடனடியாக மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, சாலைகளை முழுமையாக புதுப்பிக்கவும் புதிய மேம்பாலங்கள் அமைக்கவும் இங்கே இருக்கிற நம்முடைய உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டம் சீக்கிரமே அந்த அடிக்கல் நாம் மாண்பு முதலமைச்சர் அவர்களே வந்து அடிக்கல் நாட்ட இருக்கிறார்கள். புதிய நம்முடைய மாநகரமன்ற உறுப்பினர்கள் கூடுகிற கூட்டம் புதியமாக புதியமாக புதிதாக எழுபத்தஞ்சு கோடி ரூபாயிலே நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதை கட்டி சென்னையிலே நீங்கள் பார்த்தால் ஒரு மாநகரமன்ற உறுப்பினருக்கு நாற்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது, ஒரு மாநகரமன்ற உறுப்பினர்களுக்கு இருபதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. இன்னும் சில இடங்களிலே கூடுதல் குறைச்சலாக இருக்கிறது. அனைத்தையும் நேர் செய்து சரிசமமாக அனைத்து மாநகரமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரே வாக்கு விகிதத்திலே கொண்டு வருகிற வகையிலே சென்னை மாநகருடைய நம்முடைய மாநகரமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சருடன் கேட்டிருக்கிறோம். அதற்கு அதற்கான நடவடிக்கைகளை இப்போது எடுத்திருக்க துறையின் சார்பாக எடுத்திருக்கிறது. எனவே வந்திருக்கிற மாநகரமன்ற உறுப்பினர்களும் ஏற்கனவே நீங்கள் பணியாற்றியதை காட்டிலும் கூடுதலாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்க இருக்கிறது என்பதையும் தெரிவித்து, தொடர்ந்து இந்த மாநகராட்சி நான்காண்டு காலம் வெற்றி நடை போட்டிருக்கிறது. தொடர் இப்போது நம்முடைய நம்முடைய பட்ஜெட்டிலே இந்த மாநகராட்சிக்கென்று சென்னை மாநகரத்தை பொறுத்தளவு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்க இருக்கிறார்கள். எனவே அப்படி அறிவித்து அனைத்து மக்களுக்கும் தேவையான அனைத்து அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகிற ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே அனைத்து இடங்களிலும் அனைத்து மக்களுக்கும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையிலே நீங்கள் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து மீண்டும் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர்தான் வர வேண்டும் என்ற அந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி அனைத்து வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.